ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைய போட்டியை நாங்கள் தான் வெல்வோம், கண்டிப்பாக நாங்கள் தொடரை எங்ககிட்டேருந்து நாங்கள் விட மாட்டோம், அட்லீஸ்ட் ஈக்குவல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை அணிக்கு சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு இந்திய அணியின் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர். கொஞ்சம் அவர் ஆஷா பேசியிருக்காருன்னு சொல்லலாம். அவர் என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா third O D I, already first O D I draw ஆயிடுச்சு, செகண்ட் ஓடிஐ இலங்கை அணி வெற்றி பெற்றிருக்காங்க. தேர்டு ஓடிஐ இன்றைக்கி விளையாட போகிறாங்க. அதுக்கான இன்னைக்கு காலையில் பத்திரிகையில் சந்திச்சார் நம்ம கௌதம் கம்பீர். அப்பத்திரிக்கையில் சில பல கேள்விகள் கேட்டாங்க, எல்லாம் சொல்லிட்டு வந்திருந்தார். இன்றைய போட்டி நீங்கள் வெல்லுவீங்களா வெல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கண்டிப்பாக நாங்கள் வென்றே தீர்வோம், ஏன்னா எங்களுக்கு இது முக்கியமான போட்டின்னு தெரியும், அட்லீஸ்ட் நாங்கள் தொடர சமனாக செய்வோம், கண்டிப்பாக எங்கள் கையிலேருந்து நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் தொடர. அதனால் இன்றைக்கான போட்டியில் சில பல மாற்றங்கள் கண்டிப்பாக வரும், அது இந்திய அணி நல்லதுக்கோசம் தான் நான் எடுத்துகிட்டு வரேன், கண்டிப்பாக இன்றைய போட்டியை நாங்கள் வெல்லுவோம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்டேட்மெண்ட் மாரி கொடுத்துருக்காரு கௌதம் கம்பீர். ஓகே, அவர் சொல்கிற மாதிரி இன்றைக்கி வெற்றி பெற்றால் நல்லா தாங்க இருக்கும். ஏன்னா தொடரை கைவிடுறதோட ஈக்குவல் பண்ணது நல்லது தான். ஏன்னா ஃபஸ்ட் ஓடியே நம்ம ஜெயிக்க வேண்டிய போ போட்டி தான், ஹர்தீப் சிங் சொதப்பிட்டார். செகண்ட் ஓடியே நம்ம ஜெயிக்க வேண்டியது தான். நல்ல ஓப்பனிங் தொண்ணூற்றி பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க. மிடில் ஆர்டர் யாருமே விளையாடல, ரொம்ப மோசமான ஒரு பேட்டிங் வெளிப்படுத்தினாங்கன்னே சொல்லலாம் இந்திய அணி. அந்தளவுக்கு ஸ்ரீலங்கா அணி நல்லா பந்து வீசினாங்க, எந்த விதமான சந்தேகமும் இல்லை அதில். அதனால் கண்டிப்பாக நம்ம அதுக்கு ரிவெஞ்ச் வாங்குற விதமாக இந்த மூணாவது ஓடி ஜெயிச்சு அட்லீஸ்ட் ஈக்குவல்லாம் பண்ணணும். ஏன்னா டி டுவெண்ட்டி சீரீஸை மூணுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு ஒயிட் வாய்ஸ் பண்ணி நம்ம தொடரை வென்றோம். அது போலவே அட்லீஸ்ட் இது ஜெயிக்க முடியலனா கூட பரவாயில்ல, ஒரு ட்ராச் தொடரை ட்ராச் பண்ணால் தான் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இருபது வருஷமாக கடந்த இருபது வருஷமாக இலங்கை அணி நம்மக்கிட்ட தொடரை வென்றதே கிடையாது. அது ஒரு ரெக்கார்டாகவே இது வரைக்கும் இருக்குது இருபது வருஷமாக. அதே போல் இப்போ அந்த ரெக்கார்டை அப்படியே கண்டினியூ பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ட்ரா ஆயிடுச்சுன்னா கூட பரவாயில்ல, பட் தோக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரெண்டு புதிய மாற்றங்களை எடுத்துகிட்டு வரதா சொல்லியிருக்காது. I think எனக்கு தெரிஞ்சு ஜெய்ஸ்வால் உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் Harshit Rana அவர் ஒரு டெபியூட் இன்றைக்கி டெபியூட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கொல்கத்தா அணிக்கு ஆப்போசிட்டாக கொல்கத்தா அணியில் விளையாடும் போது சூப்பராக பந்து வீசினார், நல்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலராக வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதுலேயும் கௌதம் கம்பீர் தான் மேன்டராக இருந்தார். அதே ஒரு காம்பினேஷன் தான் இப்போ இதுலேயும் வந்திருக்கு. கண்டிப்பாக அவருக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நான் நினைக்கிறேன். பந்து வீசுவார் நல்லா. I think Hardeep சிங்கை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டா இவர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி எந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி கண்டிப்பாக இந்திய அணி வெல்லும் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? இன்றைக்கி இந்தியா வெல்லுமா வெல்லாதா? இன்றைக்கி இலங்கை அணி ஜெயிச்சு தொடரே வென்றுவாங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எதனா ஒரு மாற்றங்கள் இந்திய அணியில் எது எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அது அதுவும் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.